தமிழ்நாட்டு மக்களை மதத்தால் சாதியால் பிறகுபடத்தை தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டு வராங்க அவங்களால முடியாதப்போ இங்கே இருக்கக்கூடிய அதிமுக கட்சியை சேர்த்துக்கிறாங்க நாம் கேட்கறது நாட்டில் வளர்ச்சி செய்கிறது இது நாட்டில் இருக்கக்கூடிய வளர்ச்சி சரியுதுன்னு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னு வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னால் பிஜேபி அதிமுகவும் மக்களை பற்றி கவலைப்படாமல் மதத்துக்காக கவலைப்படுறாங்க இதுதான் அவங்க அரசியல் தமிழ்நாட்டில் மதத்துக்கு ஆபத்துன்னு அதிமுக வச்சுக்கிட்டு பாஜக பேசுகிறாங்க உண்மையிலே சொன்னா தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணிக்கு தான் இப்போ ஆபத்து மிஸ்டு கால்லாம் கொடுத்து பார்த்தாங்க கட்சியை வளர்க்க முடியாம போனவங்க தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இப்ப கடவுள் பெற மிஸ்யூஸ் பண்றாங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இவங்களோட போலி பக்தியை அரசியல் நாடகத்தை இங்கே யாரும் ஏற்க மாட்டாங்க இது தமிழ்நாடு தந்தை பெரியார் உருவாக்கிய மண் அண்ணா வளர்த்த மண் கலைஞரவர்கள் இதை மீட்ட மண் தமிழ்நாடு அனைத்து மதத்தினருக்கும் தங்கள் முழுமையோடும் பிற மதத்தினரோட நல்லிணக்கத்தோடும் வாழுகிற மண் இது கடந்த நான்காண்டு காலத்து தமிழ்நாடு வரலாற்றில் அளவுக்கு மூவாயிரம் கோயில்களுக்கு முழுக்க நடத்தி இருக்கிறோம் அதே போல் எண்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தேவாலயங்களையும் மசூதிகளையும் புனரமைக்க நிதி ஒதுக்கி இருக்கிறோம் இதுதான் நம்ம திராவிட மாடு இதையெல்லாம் பார்த்துத்தான் மதவாத அரசியல் பண்றவங்களுக்கு பத்துக்கிட்டு எரியுது அவங்களால் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச வளர்ச்சியை பத்தி பேச முடியல ஓட்டு கேட்க முடியல முடியாது தானே சொல்ல முடியும் இப்ப மதத்தை வச்சு அரசு செய்யலாம் திமுக பண்ணிட்டாங்களே கதறிட்டு இருக்காங்க ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தப்படாத பாடுபடுறாங்க அவங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது மீண்டும் சொல்லுகிறேன் இந்த மண் தந்தை பெரியார் பண்படுத்தி இருக்கக்கூடிய மண் பேரருக்கு அண்ணாவால் மேன்மைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மண் தலைவர் கலைஞரவர்கள இப்படிப்பட்ட தலைவர்களை நீங்க கொச்சைப்படுத்தி வீடியோ போடுறீங்க அதை கைகட்டி வேடிக்கை பேர்ல கட்சி நடத்துகிற கூட்டம் அண்ணா பேரையே அவங்க அடமானம் இன்னைக்கு கட்சியை அடமானம் வைக்கிறவங்க நாளைக்கு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க நாம அனுமதிக்க கூடாது தமிழ்நாடு தன்மானம் உள்ள தமிழ்நாட்டு மக்களும் இந்த மண்ணுக்கு எதிராக பிணையப்படுகிற பின்னப்படுகிற வேலைகளோட நோக்கத்தை புரிஞ்சு தமிழினத்துக்கும் எதிரானவங்களுக்கும் எதிரிகளுக்கும் துணை போகும் தோகிகளுக்கும் ஒரு சேர பாட புகட்டணும் உங்களுக்கு அரணாக என்றைக்கும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்பொழுதும் இருப்போம் இருப்போம் அதேபோல் நீங்களும் என்றைக்கும் எங்களுக்கு துணையாக இருக்கணும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்